ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல பாக்யலட்சுமியில காமெடி சீன்ஸ் கஷ்டம். நீங்களே பார்த்தீங்கல்ல, கோர்ட்டு அது இதுன்னு எப்படி எவ்வளோ குழப்பங்கள் போயின்னு இருக்கு. இன்னும் மேல பயங்கர குழப்பங்கள், பல திருப்பங்கள், சோக விஷயங்கள்லாம் நடக்கும். இது நடுவில் நான் போய் காமெடி பண்ணா அது பயங்கர காமெடி ஆயிடும். ஸோ அடுத்த ஒரு 50-100 எபிசோடுக்கு காமெடி கஷ்டம். நான் ஃபுல்லா சோகமான சீன்ஸ், எமோஷனல் சீன்ஸ் அப்படிதான் போக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். சொல்ல முடியாது. இந்த வீடியோவை பார்த்து ரைட்டர் ஃபீல் பண்ணி நோ ஓபிக்கு ஊத்தி கொடுப்போம், காமெடி பண்ண வைப்போம்னு ஏதாவது அவங்க ஃபீல் பண்ணா உண்டு. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடுத்த ஒரு 50-100 எபிசோடு காமெடி கேள்வி குறி.
தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் நடிகர் சிவகார்த்திகேயன் கடந்த மாதம் தனக்கு மூன்றாவது குழந்தை பிறந்துள்ளதை தனது எக்ஸ் தள பக்கத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இந்நிலையில் தற்போது தனது மூன்றாவது மகனின் பெயர் சூட்டும் விழாவின் வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். தனது மகனுக்கு பவன் என்று பெயரிட்டுள்ளார் நடிகர் சிவகார்த்திகேயன். தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் நடிகர் சிவகார்த்திகேயன் கடந்த மாதம் தனக்கு மூன்றாவது குழந்தை பிறந்துள்ளதை தனது எக்ஸ் தள பக்கத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இந்நிலையில் தற்போது தனது மூன்றாவது மகனின் பெயர் சூட்டும் விழாவின் வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். தனது மகனுக்கு பவன் என்று பெயரிட்டுள்ளார் நடிகர் சிவகார்த்திகேயன். முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி திருமண கொண்டாட்டத்தில் பாலிவுட் மற்றும் ஹாலிவுட் பிரபலங்கள், உலக நாடுகளின் தலைவர்கள், முன்னணி நிறுவனங்களின் உரிமையாளர்கள், அரசியல் தலைவர்கள் என பல VVIPகள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் ஆனந்த் அம்பானி தனது திருமணத்திற்கு வந்த சில முக்கிய நட்சத்திரங்களுக்கு 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள கடிகாரத்தை பரிசாக கொடுத்துள்ளார். தற்போது அந்த கடிகாரத்தை அணிந்திருக்கும் பிரபலங்களின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. 80s காலகட்டத்தில் தமிழ் சினிமாவின் கனவு கன்னியாக வலம் வந்த நடிகை நதியா தற்போது பல படங்களில் அம்மா கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் தனது வலைதள பக்கத்தில் எப்போதும் ஆக்டிவாக இருக்கும் நடிகை நதியா தற்போது வெறித்தனமாக உடற்பயிற்சி செய்யும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். கோலிவுட்டின் லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் நடிகை nayanthara சமீபத்தில் நடந்த அனந்த் அம்பானி திருமணத்தில் தனது கணவர் விக்னேஷ் சிவனுடன் கலந்து கொண்டார்.
இந்நிலையில் ஆனந்த் அம்பானி திருமணத்தில் இவர்கள் இருவரும் கிரிக்கெட் வீரர் தோனி மற்றும் அவரது மனைவியுடன் எடுத்துள்ள புகைப்படத்தை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டு, அதில் இந்த புகைப்படத்தை தனது வீட்டில் பெரிய பிரேம் போட்டு மாட்டப் போவதாக விக்னேஷ் சிவன் தெரிவித்து இருக்கிறார். தமிழ் திரையுலகில் புகழ்பெற்ற பாடலாசிரியராகவும் கவிஞராகவும் திகழும் kavingarvairamuthu சமீபத்தில் இத்தாலியில் உள்ள ஒரு ஜப்பானிய உணவகத்தில் எடுத்த வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டு, அதில் இனி உணவும் உண்ணுதலும் என்னென்ன வடிவுறுமோ என்று தெரிவித்துள்ளார்.
இதுல மெனு என்னன்னு வாங்கிடுறீங்களா?
ஓகே.